அனைவருக்கும் வணக்கம். லண்டனில் இருபத்தி ஏழு அடுக்குகள் கொண்ட குடியிருப்பு கட்டிடம் தீப்பற்றி எரிந்து வருவதால் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. அங்குள்ள ஒயிட் சிட்டி மாவட்டத்தில் லத்திமர் சாலையில் கிரன்ஃபெல் டவர் என்ற அடுக்குமாடி குடியிருப்பு உள்ளது. மொத்தம் இருபத்தி ஏழு மாடிகளை கொண்ட இந்த கட்டிடத்தில் இன்று அதிகாலை திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. கண்ணிமைக்கும் நேரத்தில் அடுக்குமாடி குடியிருப்பு முழுவதும் பரவிய தீ கொழுந்துவிட்டு எரிந்து வருகிறது. அதிகாலை நேரம் என்பதால் யாரும் கவனிக்காததால் இந்த தீ மளமளவென வேகமாக பற்றி எரிகிறது. அதிகாலை நேரத்தில் இந்த தீ பற்றி கொண்டதால் குடியிருப்பு வாசிகள் பலரும் வீட்டுக்குள்ளேயே சிக்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. இதில் சிலர் தீக்காயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனை கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். மேலும் பலரை மீட்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. அதே சமயம் தீ கட்டுக்குள் கொண்டு வர முடியாத அளவுக்கு பற்றி எரிகிறது. இந்த பணியில் நாற்பது தீயணைப்பு வண்டிகளில் இருநூறு தீயணைப்பு வீரர்களும் ஈடுபட்டுள்ளனர். மொத்தம் நூற்றி இருபது வீடுகள் இந்த குடியிருப்பில் அமைந்துள்ளன. முழுவதுமாக தீ அணைக்கப்பட்ட பிறகே உயிரிழப்பு மற்றும் இதர சேத விவரங்கள் பற்றிய உண்மை தெரிய வரும் என லண்டன் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த கட்டிடம் தொடர்ந்து தீ எரிந்து கொண்டு வருவதால் இடிந்து விழும் நிலையில் உள்ளது.